தமிழ் பொக்கிஷத்தில் ஒரு சினிமா பதிவு. சினிமா பதிவுனா அரசியல் கண்டிப்பாக இருக்குது. அரசியல்னா புரிதல், அதை விட கூடுதலாக இருக்கே. என்ன புரிதல்? இந்த சாதிய புரிதல், தமிழ் மொழி அப்படிங்கிற புரிதல், இதையும் தாண்டி ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒரு புரிதல். அப்போ இரண்டு படம், ஒன்று ஜனநாயகன், இன்னொன்று பராசக்தி. இந்த இரண்டு படம் ரிலீஸ் ஆகும்போது எந்த படத்தை பார்க்க போறீங்க? ஜனநாயகன் படம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கீழே ஜனநாயகன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்க. இல்லைப்பா நான் பராசக்தி தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறவங்க கீழே பராசக்தின்னு டைப் பண்ணுங்க. இதை வச்சு ஒரு போல் ஓடிட்டு இருக்குமா? இது முடியறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் டைப் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் இந்த வீடியோ பார்த்துருவாங்களா? இது நாளைக்கு ஒரு பெரிய டாப்பிக்காக மாறப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கே பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஒருத்தனை வளர விடக்கூடாது. நம்ம ஆஃபீஸ்லேயே நமக்கு எதிராக நிறைய பேர் திட்டம் போடுவாங்க. ஏய், அந்த ப்ராஜெக்ட் அவன் செஞ்சிடக்கூடாதியா, இந்த மீட்டிங் அவன் அட்டன் பண்ணிடக்கூடாதியா, எதையாவது ஒன்று செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லி நாம் முன்னேறுவதை தடுப்பதற்கு இன்னொருத்தன் தயாராக இருப்பான், இல்லாட்டி ஒரு கூட்டம் தயாராக இருக்கும். இதே மாதிரி தான் அரசியலும் இருக்குது. அரசியல் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆள வேண்டும் அப்படின்னு சொன்ன வந்த கட்சிகளுக்கும் பெரிய ஒரு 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 ப்ரெஷரை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே இப்போ வந்து ரெட் லைட்டை போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க, தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வரவு யாருக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுதோ இல்லையோ, திமுகக்கு பெரிய பிரச்சனையாக மாறுது. அதனால தான் திமுக பக்கமாக இருக்கக்கூடிய பல எதிர்ப்புகளையும் விஜய் சம்பாதிக்க வேண்டும். அப்படி எதிர்ப்புகளை மீறி விஜய் அவர்களால் இதில் வெற்றி பெற முடியுமா? ஏன்னா அவங்க 60-70 வருடமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இவங்க இப்போதான் கட்சி அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் நல ஒரு வெறும் குரூப்பாக மட்டும்தான் இருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் வைத்ததிலிருந்து திராவிடத்தினுடைய கொள்கையும் தமிழ் தேசியத்தினுடைய கொள்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் புதிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய இந்த ஃபார்முலா எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிறது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்காக தான் நம்ம அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற ஒரு சேனல் வச்சிருக்கோமே. என்னதான் நீ மக்கள் மத்தியில் ஃபேமஸாக இருந்தாலும் உன்னை மறுபடியும் நாங்கள் வளர விட மாட்டோம், உன்னுடைய படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றது ஒரு புறம். இல்லை, உனக்கு எதிராக உன் கூட்டத்திலேருந்தே ஒருத்தனை உருவாக்கி அவனை வச்சே உன்னை நாங்கள் அடிக்க வைப்போம் அப்படிங்கிறது தான் துரோகிகளுடைய மிகப்பெரிய ஒரு பலம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான். அது வீரப்பன் அவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி எட்டப்பன் வரலாறாக இருக்கட்டும், எந்த ஒரு வரலாறாக இருந்தாலுமே ஒருத்தன் ரொம்ப ஹீரோவாக இருப்பான். அவன் அடிக்கிறதுக்கு அவங்க வெளியூர்ல இருந்தோ வெளிநாடுகள்லேருந்தோ இன்னொருத்தனை கொண்டே வர மாட்டாங்க. அவன் கூடவே சுற்றிட்டு இருக்கக்கூடிய, அவனுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய, அவன் ரொம்ப நம்பின ஒருத்தன் என்ன செய்வானா, இவனை போட்டு தள்ளிடுவான். இல்லாட்டி எதிரிகளுடைய வலையில் வீழ்ந்து விடுவான். எதிரிகளுக்காக நிறைய விதமான இன்ஃபர்மேஷனை கொடுப்பான். இப்படி ஒரு உலகத்தில் எழுதப்படாத ஒரு விதி அப்படிங்கிறது இருக்கு. இதில் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறவர் வந்து சிக்கிக்கிட்டார். கடைசியாக விஜய் அவர்கள் நடித்த படத்தில் ஒரு டைலாக் இருக்கும், துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லி. இந்த துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்றதுலேருந்து அடுத்ததாக நடக்கக்கூடிய அந்த அந்த சீனெல்லாம் எடுத்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு சினிமா நடிக்க மாட்டார். ஸோ விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியாக யார், ஒரு வாரிசு அறிவிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்துட்டு போயிட்டார் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இல்லை இல்லை, இது எதேச்சா வந்த ஒரு டைலாக்டா, இதுலலாம் போய் அரசியலோ இல்லாட்டி அடுத்த கட்ட விஜய் இவர் தான் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சாரார் சிவகார்த்திகேயனுக்குன்னு தனியாக நல்லபடியான நடிப்பு திறமை இருக்கு, அவர் அவராக பட்டம் வாங்கி கொள்வார், விஜய் அவர்களுடைய உதவிலாம் சிவகார்த்திகேயனுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. இது இல்லாம இது சினிமா தான், இது வேற எதுவுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நார்மல் ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ ரஜினி கமல் இல்லாட்டி ரஜினிக்கு அடுத்தபடியாக யார் அப்படிங்கிற கேள்விக்கு கண்டிப்பாக விஜய் அஜித் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து நிற்போம். விஜய் அஜித்துக்கு பிறகு யார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல ஏகப்பட்ட பேருடைய பேர் வந்துச்சு. அதில் வந்து சூர்யா வந்தார், விக்ரம் வந்தாங்க, இவங்கெல்லாம் சீனியர் ஆக்டராக இருந்தாலுமே விஜய் அஜித் அவர்கள் மாதிரி ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸை இவங்களால புல் பண்ண முடிந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. தனுஷ் வந்தார், அடுத்ததாக சிம்பு வந்தார், இவங்க அடுத்த கட்டத்துக்கு தான் தள்ளப்பட்டாங்களே தவிர இந்த விஜய் அஜித் அப்படிங்கிற அந்த லெவலுக்கோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கோ அவங்களால வர முடியலை. ஆனால் இந்த போட்டியில் ரொம்ப சீக்கிரமாக விறுவிறு முன்னேறி வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயன் தான். ஒரு டெலிவிஷன்ல இருந்து வந்தாலும் அவருடைய நடிப்பு திறமை, அவர் கதை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறதெல்லாம் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாலும் எப்போதுமே இந்த சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு டிஎம்கேனுடைய இல்லாட்டி இந்த திமுகவினுடைய ஒரு கூட்டத்துக்குள்ளேயே இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனம் உண்டானது. இந்த விமர்சனத்தை பல நேரங்களில் பலரும் பார்த்திருப்பாங்க, பலரும் அதை எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. இப்பந்தான் பராசக்தி அப்படிங்கிற படம் அதை உறுதி செய்வதாக பலரும் சொல்கிறார்கள். ஸோ பராசக்தி ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா பராசக்தி 14ஆம் தேதி கிடையாது, அதையும் நாங்கள் 9ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ இறக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு என்பது வெளியாகுது. அப்போ இந்த பராசக்தி படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, ஜெயம் ரவி நடிச்சிருக்காரு, ஆதவா நடிச்சிருக்காரு, நிறைய பேர் நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை யார் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா சுதா கொங்காரா அப்படிங்கிறவங்க தான். ஸோ சுதா கொங்காரா அப்படிங்கிறவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. இதை நான் சொல்லலை, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து கடைசியாக இப்போ ஃபிலிமுக்காக அவங்க கொண்டு வந்த எல்லா இடங்களிலும் அவங்களுடைய பெயர் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுதா கொங்காரா அப்படிங்கிறது தான் இருக்குது. இதை மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதில் எப்படி திராவிடம் அந்த அரசியல் விளையாடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் இவ்வளோ நீண்ட டைலாகை நான் இங்கே பேசியிருக்கேன். இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போது விஜய் அவர்களுடைய கெரியரில் இது கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அதன் பிறகு மக்கள் பணியிலே நான் ஈடுபட போகிறேன், மக்கள் தான் எனக்கு எல்லாம் கொடுத்தாங்க, நான் மக்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கருணாஸ் மாதிரியான அந்த நடிகர்கள் அந்த கூடவே இருந்திருப்பாங்கல்ல, இந்த காமெடியன்களெல்லாம் வச்சுக்கிட்டு விஜய் அவர்களை எதிர்ப்பதுக்கு என்ன சொல்லுவாங்க, 200 கோடியை விட்டுட்டு 2 லட்சம் கோடி சம்பாதிக்க வருகிறார் விஜய் அப்படின்னு சொல்லி நேற்று கருணாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அரசியல் செய்யறவன் எல்லாம் 2 லட்சம் கோடி சம்பாதிக்கிறானா, நீ எவ்வளவு சம்பாதிச்சிருக்க அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை பார்த்து கேட்டுட்டாங்கன்னா கருணாஸ் அவர்களே உங்களுடைய ஃபேஸை நீங்க எங்க தூக்கி வச்சுக்கிடுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்ல இல்ல, நான்லாம் தூய அரசியல் செய்ய வந்தவன், ஸ்டாலின் அவர்கள்லாம் தூய அரசியல் செய்ய வந்தாங்க அப்படின்னு சொல்லி கருணாஸ் அவர்கள் மறுபடியும் சர்டிபிகேட் கொடுக்கிறார். ஸோ ஒருத்தவங்க செஞ்சா அது தூய அரசியல், இன்னொருத்தவங்க செஞ்சா அது தீய அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மடைமாற்றும் வேலையை கனகச்சிதமாக நடிகர்கள் இனிமே விஜய் அவர்களுக்கு எதிராக செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் இருந்துச்சு. அதை கருணாசா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், இதோ சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இந்த சுதா கொங்காராவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரே ஒரு ஈகோ சிஸ்டத்திலேருந்து ஒர்க் பண்ற மாதிரியே இந்த திராவிடத்தை காப்பாற்றுவதற்காக, திமுகவை காப்பாற்றுவதற்காக, அவங்களுடைய ப்ரொடக்ஷனை காப்பாற்றுவதற்காக இவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறார்கள். அப்படி நகரும்போது தான் விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய தோல்வியை ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அரசியலை நம்ம தோல்வி கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன், காசு இருக்குது, எரியலாம், நிறைய பேர் ஓட்டு போட மாட்டாங்க, கொஞ்சம் பேர் மைண்ட் வாஷ் பண்ணிடலாம், என்ன வேணாலும் செஞ்சிடலாம். ஆனால் விஜய் அவர்களுடைய கடைசி படமும் தோல்வியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு குரூப்பினுடைய ஒரு கான்செப்ட், ஒரு ட்ரீம். அந்த ட்ரீமுக்காகத்தான் பராசக்தியை முன்னாடியே ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக ஏகப்பட்ட தியேட்டரை வளைச்செடுப்பாங்க. ஏன்னா தெரியும், இந்த சிவப்பு பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இருக்கிற வரைக்கும், இதை நான் சொல்லலை, ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் சொல்லியிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் அப்படிங்கிற அந்த மூவி நிறுவனம் இருக்கிற வரைக்கும் எங்களால் எந்த படமும் செய்ய முடியல, எங்களால் இந்த சினிமா உலகத்தையும் அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல நபர்கள் அவங்களுடைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் கேஸ் போட்டிருக்காங்க, எங்களுடைய படத்தை எடுக்க மாட்டேங்காங்க, அப்படியே எடுத்தாலும் கொஞ்சோண்டு தேட்டரில் தான் கிடைக்குது, அதிகமான தியேட்டர் இந்த மாதிரி ரெட் ஜெயண்ட் எடுக்கக்கூடிய மூவிஸ்க்கு தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இதுலேயே நிறைய அரசியல்கள் இருக்கு. இதையும் தாண்டி தான் ஜனநாயகன் படம் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி இந்த ஒரு பெரிய பரபரப்பு வரும்போது சுதா கொங்காரா மாதிரியான நபர்கள் என்ன செய்றாங்க, அவங்களுடைய உண்மை முகத்தை காண்பிக்கிறார்கள். இந்த சுதா கொங்காரா அப்படிங்கிறவங்க யார்? இவங்க தமிழுக்கு எதிரானவர்களா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே இவங்கெல்லாம் தமிழுக்கு எதிரானவர்கள். தமிழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. நான் ஒருத்தர் பேரை சொல்லி அந்த பேருக்கு பின்னாடி அவருக்கான ஒரு சாதிய அடைமொழியும் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு காமராஜர் நாடார் அப்படின்னு சொல்றேன்னா சாதி வெறி பிடித்தவன் நான். ஏன்னா அவருக்கு பின்னாடி நம்ம சாதியை போட்டிருக்கோம், என்னுடைய சாதி உயர்ந்த சாதின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நம்மளை அவர் காமராஜ் அப்படின்னு சொல்லி மட்டுமே அழைக்கிறோம். ஆனால் இந்த சுதா கொங்காரா இந்த பெண், அந்த டேரக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண்ணுனால இதை நான் சொல்லல, உடனே பெண் விக்டிம் கார்டெலாம் தூக்கிட்டு ஓடி வந்துருவாங்க. இந்த திராவிடமே இதை தான் செய்யும், விக்டிம் கார்டை தூக்கிட்டு ஓடிடும். இந்த இடத்துல பராசக்தி, அதாவது கலைஞர் அவர்கள் எழுதிய சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த பராசக்தி படத்தை பார்த்ததன் மூலமாகத்தான் எனக்கு இந்த சாதிய அந்த ஒரு சாதியிலிருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு நான் நினைச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி சுதா அவர்கள் சொன்னதா ஒரு செய்தி வெளியானது. அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தது என்னன்னா, சூப்பர், நீங்கள் தான் உண்மையிலேயே சாதி மறுப்பாளர், இந்த சாதியை பற்றி பெருசாக கிளாஸ் எடுக்கணும், தமிழக மக்களுக்கு சாதியை பற்றி நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதே சுதா கொங்காரா அப்படிங்கிறவங்க தான் சூர்யாவை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. இந்த ஃப்ளைட் ஓட்டுற படம் இருக்குது தெரியுமா, அதில் கூட ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. அவங்கள உண்மையிலேயே கருப்பு ட்ரெஸ்ஸை போட வச்சு, உண்மையான கேரக்டர் கருப்பு ட்ரெஸ்லாம் போட்டிருக்காது, ஆனால் இவங்களுடைய திராவிடத்தை உள்ள புகுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சாங்கல்ல. அப்படிப்பட்ட சுதா கொங்காரா சொல்றாங்க, நான் வந்து சாதிய எதிர்ப்பு மனநிலைக்கு வந்ததே பராசக்தியை பார்த்து தான் அப்படின்னு சொல்லி. அப்போ கொங்காரா அப்படிங்கிறது உங்களுடைய புருஷன் பேரா, நீங்க வாங்கின பட்டமா, இல்லை சுதா கொங்காரா பிரசாத் அப்படின்னு சொல்லி இருக்கே, அப்போ இடையில சொருகப்பட்டு இருக்கக்கூடிய இந்த கொங்காரா சாதி அடையாளம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய், உனக்கு வேணும்னா நீ சாதியை பின்னாடி போட்டுக்கிற, தமிழனுக்குன்னு சொல்லி வரும்போது சாதியை போட வேண்டாம்னு சொன்ன, நாங்களும் போடல, அப்ப நீ ஏன்டா போட்டிருக்க அப்படின்னு கேட்டா, நாங்கள் உங்களோட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்களா? நீங்க சாதிய மனப்பான்மையிலிருந்து வெளியில வந்துட்டீங்களா? நீங்க தான் சாதி ஏற்றத்தாழ்வை பத்தி பெரிய படம் எடுக்க போறீங்களா? அதிலும் பராசக்தி, தமிழர்கள், ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி வந்து உள்ளக்க திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய திராவிடத்தினுடைய ஒரு கொள்கை உள்ளடக்கிய திமுகவினுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இந்த சுதா கொங்காரா, இதற்கு ஆதரவு தெரிவித்த எஸ்கே விஜய் அவர்களுடன் நம்ம மோதுவோம், துப்பாக்கி என் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்மூடித்தனமா இதை ஆதரிக்கக்கூடிய எஸ்கேவினுடைய ஃபாலோவர்ஸ் இவங்க எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா, ஒரு பெரிய ஈகோசிஸ்டத்தை மக்கள் மறந்துடுவாங்க, இதனால விஜய் அவர்களை தோற்கடிச்சிடலாம், இல்லாட்டி ஒரு உண்மையா மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம்னு சொல்லி வரவனை தோற்கடிச்சிடலாம், திராவிடத்தை வீழ்த்தி விடக்கூடாது, திராவிடம் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி டோட்டலா ஒரு அஜெண்டாவுடன் செயல்படுகிறீர்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் 9ஆம் தேதியே வருது. ஜனநாயகன் அறிவிக்கப்பட்ட அடுத்த கொஞ்சம் நேரத்திலேயே பராசக்தியினுடைய ஒவ்வொரு விஷயங்களா வெளியில வருது. சாதிய ஏற்றத்தாழ்வு நான் இதுல இருந்து தான் படித்தேன், பராசக்தி தான் எனக்கு காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சாதியை அடைமொழியாக போட்டுக்கொள்கிறார்கள். மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நாங்கள் எப்படி ஜனநாயகனுக்கு இங்கே இவ்வளோண்டு தேட்டர் கொடுப்போம், கொஞ்சோண்டு அதை விட ரொம்ப கம்மி, எவ்வளவு தேட்டர் கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தேட்டர் தான் கம்மியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இதற்காக ஒரு மாஃபியா வேலை செய்யக்கூடிய நபர்கள். இதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ், விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய தொண்டர்கள் இவங்க ஏதோ ஒன்று சாதிக்க போறாங்க. இத்தனை சூழ்ச்சியும் தாண்டி விஜய் அவர்களுடைய இந்த படத்தை வெற்றியடைய வைப்பதும் வைக்காமல் இருப்பதும் அந்த விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களுடைய ரசிகர்கள் கையில் தான் இருக்கு. ஆனா ஒண்ணு, படம் நல்லா இல்லைன்னா தோல்வி அடைஞ்சிட்டு போட்டோம். சில நபர்களுடைய, சில கிருமிகளுடைய, விஷக்கிருமிகளுடைய சூழ்ச்சியால் ஒரு படம் தோல்வி அடைகிறது அப்படின்னு சொல்லும் போதும் நாங்க தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாதி அடைமொழியில் திரியக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வை எங்களுடைய பெயரில் நாங்கள் வைத்துக் கொண்டுதான் இருப்போம், நீங்க மட்டும்தான் எங்களுக்கு அடிமையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற மனநிலைமையில் இருக்கக்கூடிய படம் ஜெயித்து விட்டது என்றால் இதை விட பெரிய கேவலம் வேறு எதுவுமே இருக்காது. இது பலருடைய கருத்து, இது என்னுடைய கருத்துலாம் கிடையாது. எஸ்கேக்கு எதிரானவனும் நான் கிடையாது, அதே நேரத்தில் விஜய் அவர்கள் தான் இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் கிடையாது. நார்மலாக பார்க்கும்போது எங்கேயோ இதில் அரசியல் இருக்குது. அந்த அரசியலில் யார் இதற்கான கல்பிரிட், யார் உண்மையாக மக்களை நேசிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி இன்னும் சில அப்டேட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அப்டேட்ஸையும் நீங்கள் தமிழ் பொக்கிஷம் வழியாக தெரிந்து கொள்வீர்கள். நல்லதை பகிர்ந்து நான் சொல்கிறேன் மறுபடியும், சுதா அப்படின்னு சொல்லி உங்கள் பேரை மாற்றிட்டு பராசக்தி இன்னொரு கட்ட பாருங்க. இல்லை பராசக்தி பார்த்ததுனால தான் எனக்கு சாதியத்தினுடைய அந்த நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால், மேடம் நீங்கள் போய் சொல்கிறீங்க, கொங்காரா நீங்கள் வாங்கின பட்டமா அப்படிங்கிற கேள்வியை மறுபடியும் இங்கே நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.